மாடர்ன் ட்ரெஸ்ஸில் நாகரிகமாக தோற்றம் கொடுக்கின்ற மனிதர்களுக்குள்ளே எல்லாம் நாகரிகமான முற்போக்கு சிந்தனைகள் இருக்கும் என்று அறுதியிட்டு சொல்ல முடியாது. தொட்டதற்கெல்லாம் வீடே அதிரும்படி சத்தமிட்டு பேசுவது அநாகரிகம் என்று நாகரிக உடைகள் அணிகின்ற பார்வதிக்கு தெரியவில்லை. மேலும் சாப்பிட்டு கொண்டிருக்கின்ற மனிதரை மிக மோசமான சொற்களால் வசை பாடுவதும் கேலி செய்வதும் அநாகரிகம் என்பது கூட பார்வதிக்கு தெரியவில்லை. தெரிந்திருந்தால் திவாகரை நிம்மதியாக சாப்பிட விடாமல் மிக மோசமான சொற்களால் அர்ச்சித்திருக்க மாட்டார், பண்பாடற்று நடந்திருக்க மாட்டார். பெண்களின் தொடுகையும் அருகாமையும் ஒருவேளை ஆண்களை சலனப்படுத்தக்கூடும். அப்படி சலன நிலையில் இருக்கின்ற ஆண்களை கொண்டு தனது தேவைகளை நிறைவேற்றுவதும் உதவிகளை பெற்றுக்கொள்வதும் சில பெண்களுக்கு கைவந்த கலை. சலனப்படும் ஆண் அந்த பெண்ணை தாங்கு தாங்கு என்று தாங்குவான், கேட்கும் உதவிகள் எல்லாம் செய்வான். ஒரு கட்டத்தில் அவன் அடுத்த நிலைக்கு முன்னேறி அவளிடம் உரிமை எடுத்துக்கொள்ள முயற்சிக்கும் போது அல்லது I love you சொல்லும் போது சம்பந்தப்பட்ட பெண் திடீர் கற்புக்கரசியாக மாறுவாள். அந்த ஆணை ஒரு வழி பண்ணிவிடுவாள். அண்ணே அண்ணே என்று சொல்லிக்கொண்டு திவாகரின் வயிற்றிலும் கன்னத்திலும் பார்வதி அடிக்கடி தொடுவது இது போன்ற ஒரு உத்திதான். பார்வதியின் தொடுதல்கள் திவாகரை நெகிழ வைக்குமோ பலவீனப்படுத்துமோ என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் பார்க்கின்ற எமக்கு நிறையவே அருவருப்பை தருகின்றது. அளவுக்கு அதிகமான தன்னம்பிக்கையும் தற்பெருமையும் தற்புகழ்ச்சியும் உளவியல் சிக்கலாக இருக்குமோ என்று சந்தேகிக்கப்பட வைத்தபடியே உள்நுழைந்தவர் திவாகர். பிக்பாஸ் வீட்டில் தற்புகழ்ச்சியும் தற்பெருமையும் குறைந்திருந்தாலும் பெண்களுடன் நாகரிகமாக நடந்து கொள்ளாமல் பெண் பித்தன், பொம்பளை பொறுக்கி என்று பெயர் வாங்கி கொண்டிருக்கின்றார். ஆனால் பார்வதி எதிர்பார்ப்பது போல தன் சுயத்தை இழந்து நாய்க்குட்டி போல பார்வதிக்கு பின்னால் சுற்றாமல் தன் தனித்துவத்தை வெளிக்கொண்டு வர முயற்சிக்கின்றார். வெளிவர துடிக்கின்ற அவரது தனித்துவத்தில் ஒரு அழகான மனிதன் இருக்கக்கூடும் என நான் நம்புகின்றேன். சுபிட்சாவின் சாயங்கள் பூசப்படாத ஒப்பனையற்ற முகமும் கடின உழைப்பு தந்த அழகு கட்டுடலும் மொத்த உழைப்பாளி பெண்களுக்கும் பெருமை சேர்ப்பதாக மகிழ்ச்சி அடைந்தேன். புறத்தோற்றத்தால் மட்டும் அல்லாது தன் ஒவ்வொரு நடத்தைகளினாலும் உழைப்பாளி பெண்களுக்கு பெருமை சேர்த்து கொடுப்பது அவரது சமூக கடமை என எண்ணியிருந்தேன். ஆனால் சுபிட்சா கொடுத்த வாக்கை காப்பாற்றாமை, சுயநலமாக இருந்தமை போன்றவைகளால் இன்று மலினப்பட்டு போய்விட்டார். இன்றைய சுபிட்சாவின் நடத்தைகள் எனக்கு மிகப்பெரிய ஏமாற்றம்.